அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தமிழ் திசை மற்றும் தினமணியில் உள்ள நடப்பு நிகழ்வுகள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குள்ள Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம கல்விறகு சேனல்லேருந்து டெய்லி டெஸ்ட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா கீழே TELEGRAM மற்றும் WhatsApp லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி முதல் நியூஸ் பார்க்கலாம். 112 அவசர கால எண் திட்டத்தில் 20 மாநிலங்கள் இணைந்துள்ளன. இந்த 112 அவசர கால திட்டம் அப்படிங்கிறது இது என்னன்னா, அதாவது 100 அப்படிங்கிறதுக்கு போலீஸ் சேவையும், 102 அப்படிங்கிறதுக்கு தீயணைப்பு சேவை, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக சேவைக்கு போகிறத விட 112 அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணுக்கு செஞ்சால் எல்லா சேவைகளும் அந்த ஒரு எண்ணுக்குள்ளே அடங்கிரும். அப்படிங்கும்போது இது ஈஸியாக அக்சஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை கொண்டு வந்திருக்காங்க. இதை இப்போ போன வருஷமே கொண்டு வந்துட்டாங்க. இதில் மொத்தம் 20 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் எல்லாமே இணைஞ்சிருக்குது. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது அமெரிக்காவில் வந்து 911 அப்படிங்கிற ஒரு நம்பர் இதே மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து 112 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. இதற்காக பார்த்தீங்கன்னா இதில் தமிழ்நாடும் ஒன்றும் இணைஞ்சதில்லை, தமிழ்நாடும் ஒன்று இணைஞ்சிருக்கு. ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா, புதுச்சேரி ஆகிய இது ஏகப்பட்டது 20 மாநிலங்கள் இணைஞ்சிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த திட்டத்துக்கான மொத்த ஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா 321.69 கோடி. இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நல்லா எழுதி வச்சுக்கோங்க தனியாக. அது மட்டும் இல்லாமல் இது செலவழிச்சதுக்கு வந்து 278.66 கோடி. இது அடுத்து பார்க்கலாம், இது தேவையில்லை. அந்த 329.69 கோடி மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றாண்டை கடந்த சென்ட்ரல் மற்றும் எழும்பூர் ரயில் நிலையங்களுக்கு யுனெஸ்கோவின் அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்ட்டு கேள்வி எழுதியிருக்காங்க. இது வந்து ஊழியர்கள் மற்றும் பயணிகள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவி இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைக்கும் போது அது வந்து தமிழ்நாட்டுக்கு பெருமையாகும். அதே நேரம் அதற்கான நிதியுதவி கிடைக்கும் போது அதை கொஞ்சம் கூட கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் கிடைக்குங்கிறதுனால எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இது அதுவும் இல்லாமல் ஒரு சில இது கொடுத்துருக்காங்க, இந்தியாவில் எந்தெந்த இதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது. முதல் இது பார்த்தீங்கன்னா சிலிகுரி டார்ஜிலிங் பாதையை வந்து 1999ஆம் ஆண்டு அங்கீகரிச்சிருக்காங்க. இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 166 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இதை நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மும்பை சத்ரபதி ரயில் நிலையம் வந்து அதையும் 2004ஆம் ஆண்டு செஞ்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஊட்டி மலையில வந்து 2005ஆம் ஆண்டு உலக புராதன சின்னங்களாக யுனெஸ்கோ அங்கீகரித்துள்ளது. இது 2005. ஏன்னா தமிழ்நாடுங்கும் போது கூட கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி ஏகப்பட்ட இதை செஞ்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1855ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்டு கின்னஸ் புஸ்தகத்தில் இணைக்கப்பட்ட பேரி குயின் அப்படிங்கிற இன்ஜினும், ஹாலிவுட் படங்களில் இடம்பெற்ற அக்பர் என்ற இன்ஜினும் இது இயங்கும் நிலை இப்போ இயங்கும் நிலையில் உள்ளன. அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதுக்கப்புறம் பாம்பன் பாலங்கள் உள்ளிட்ட 25 இடங்கள் வந்து 25 பாலங்களை அங்கீகரித்துள்ளது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். இது தெரிஞ்சு வச்சுக்கிறது அவ்வளோதான் இதில் முக்கியமான நியூஸ். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து இது மட்டும் இல்லை, இன்னொரு லைட்டாக பார்த்துக்கணும். அதாவது சென்னை சென்ட்ரல் வந்து 146 ஆண்டுகள் நிறைவு செய்துள்ளது. அதே மாதிரி எழும்பூர் ரயில் நிலையம் வந்து 111 ஆண்டுகளை இது செய்துள்ளது, நிறைவு செய்துள்ளது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப முக்கியமான மற்றும் கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய நியூஸ் பார்த்தீங்கன்னா, லிபியாவில் உள்ள இந்தியர்கள் நாடு திரும்ப வந்து சுஷ்மா அழைப்பு விடுத்துள்ளார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர். ஏன்னா அங்கே வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு பார்ப்போம். லிபியாவில் வந்து கடாஃபிங்கிற மன்னர் வந்து கொல்லப்பட்டார். அவர் சர்வாதிகாரியாக செயல்பட்டதுனால 2011 டைமில் கொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐநா ஆதரவு பெற்ற அரசு தான் அங்கே அமைஞ்சு வருது. இப்போ லிபிய அரசுக்கு எதிராக போராடி வரும் புரட்சிகர லிபிய இராணுவ தளபதி, அதாவது இராணுவ தளபதி வந்து கலிபா ஹிப்தர் அப்படிங்கிறவர் லிபிய அரசுக்கு எதிராக போராடி வராரு. இதனால் அங்கே அவர் வந்து அந்த ஆட்சியை கைப்பற்றத்தில் மும்முரமாக இருக்கிறதுனால அங்கே இருக்கிற ஐநா படைகளுக்கும் இவருக்கும் போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நேற்று நான் இப்போ வரைக்கும் நடந்த வன்முறைகளில் ஏகப்பட்டவர் இறந்துருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே தலைநகர் திரிபோலியை நோக்கி இவர் முன்னாடி போகிறாரு. தலைநகர் லிபியா தலைநகர் வந்து திரிபோலி, அதே ஞாபகம் வச்சுக்கோங்க, திரிபோலி. இதை கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ இப்படி முன்னேறி போகிறதுனால அங்கனக்குள்ள உள்ள இந்தியர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த திரிபோலியில் வந்து 500க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் சிக்கி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு எப்படி நியூஸ் கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமே அப்படி இருக்குது. அதனால் எப்படியாவது யாராவது தகவல் தெரிஞ்சால் அவங்கள சொல்லி வெளியேற்றுறது மாதிரி சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான நியூஸு, தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். சீன அணிவகுப்பில் இந்த 2 இந்திய கடற்படை கப்பல் பங்கேற்பு. இந்த நியூஸை வந்து நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே பார்த்தோம். அதே நியூஸ் வந்து திரும்ப கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த டீட்டெயிலில் கூட கொஞ்சம் 2 நியூஸ் கொடுத்துருக்கறதுனால திரும்ப பார்ப்போம். அதாவது சீனாவில் குவிங் டாவோ அப்படிங்கிற கடற்கரை பகுதியில் சீன கடற்படையின் 70வது நூற்றாண்டு கொண்டாடப்படுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 70வது நூற்றாண்டு 70வது நிறைவு விழா கொண்டாடப்படுகிறது. இதில் வந்து இந்தியாவில் INS Kolkata மற்றும் INS சக்தி ஆகிய இரு கப்பல்கள் பங்கேற்க உள்ளது. இந்த இரு கப்பல்களும் பங்கேற்க உள்ளது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அதுவும் இல்லாமல் அதில் வந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங் வந்து கலந்துக்கிறாரு. இது ஏப்ரல் 23ஆம் தேதி நடக்குது.
இதில் இன்னொரு முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து 60 நாடுகள் இந்த இங்கனக்குள்ள இந்த அணிவகுப்பில் பங்கேற்குது. இதே மாதிரி அணிவகுப்பு இந்தியாவும் நடத்தியிருக்கு. எப்படின்னா 2016 விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் இதே மாதிரி ஒரு அணிவகுப்பு நடத்தியிருக்கு. இது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. இந்த எல்லா நியூஸும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெட் ஏர்வேஸ் விமானங்களை வந்து குத்தகைக்கு எடுக்க ஏர் இந்தியா திட்டமிட்டுள்ளது. நம்ம இந்த நியூஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா ஜெட் ஏர்வேஸோட விமானத்தை முழுவதுமாக அந்த சேவையை நிறுத்திட்டாங்க, அதோட பொருளாதார நெருக்கடி காரணமாக. இந்த நிலையில வந்து ஏர் இந்தியா வந்து இதை குத்தகைக்கு எடுக்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக எஸ்பிஐயோட ஏர் இந்தியா தலைவர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 16 விமானங்கள் இப்போ ஜெட் ஏர்வேஸில் இருக்குது. 10 போயிங் விமானமும் 6 ஏர்பஸ் விமானமும் இருக்குது. இதில் பார்த்துக்கோங்க, இது போயிங்கில் 777 அப்படிங்கிற 300 ERS அப்படிங்கிற ஒரு விமானம் இருக்குது. ஏர்பஸில் A333330 அப்படிங்கிற விமானம் இருக்குது. இதில் போயிங் விமானங்களை குத்தகைக்கு எடுக்க விரும்பியிருக்காருங்க. இதில் என்னன்னா இன்னொரு முக்கியமான நியூஸ் பாருங்க. ஏர் இந்தியாவின் தலைவர் வந்து அஸ்வானி லொஹானி அப்படிங்கிறவங்க எஸ்பிஐ தலைவர் ரஜினிஷ் குமாருக்கு கடிதம் அனுப்புகிறார். இந்த ரெண்டு பேரும் வந்து தெரிஞ்சுக்கணும். எஸ்பிஐக்கு இயக்குனர் நமக்கு தெரியும், ஏர் இந்தியா தலைவர் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அஸ்வானி லொஹானி அப்படிங்கிற இது வந்து ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, உபர் நிறுவனத்துல வந்து டொயோட்டோ சாஃப்ட் பேங்க் ஆகிய வந்து முதலீடு செய்ய உள்ளது. இது எதற்கான வாடகை கார் செயலி அப்படின்னு நமக்கு தெரியும் உபர் நிறுவனம். இது வந்து ஜப்பான் நிறுவனமான டொயோட்டோ மற்றும் சாஃப்ட் பேங்க் நிறுவனங்கள் 100 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளன. இது என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா, பேட்டரி பைக் திட்டத்தில் செயல்படுத்த உள்ளது. இது உபர் அப்படிங்கிற செயல்படுத்த உள்ளது. இந்த திட்டத்துக்காக இந்த இரண்டு நிறுவனங்களும் 100 கோடி ரூபாய் 100 கோடி டாலரை முதலீடு செய்ய உள்ளன. இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பேட்டரி பைக் திட்டத்திற்காக இந்த இரண்டு அதை எந்தெந்த நிறுவனங்கள் பார்த்துக்கோங்க. டொயோட்டோ மற்றும் சாஃப்ட் பேங்க் நிறுவனங்கள் செய்ய உள்ளன. நல்லா திரும்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் முக்கியமான நியூஸு. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, தென்கொரிய சந்தையில் ராயல் என்ஃபீல்டு வந்து புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுவரை ராயல் என்ஃபீல்டு அங்கே தென்கொரியாவில் இல்லவே இல்லை. அது இந்த இப்போ வந்து முதல் முறையாக செயல்பட்டுள்ளது. 250 சிசி முதல் 750 சிசி வரையிலான இரு சக்கர வாகனங்களை இங்கே ராயல் என்ஃபீல்டு வந்து அங்கே தீவிர முயற்சியில் ஈடுபடுத்தியுள்ளது. தென்கொரியாவின் சியோல் நகரத்தில் தனது முதல் இதை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. சியோல் நகரம், அதையும் இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த நகரமும் கூட கேட்டுடலாம், நாடு நமக்கு தெரியும். அப்படிங்கும்போது நகரத்தை கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது ரொம்ப முக்கியமானது வாய்ந்தது. இன்னொன்று என்னென்னா, இப்போ தென்கொரியாவில் இன்னொன்று இது தொடங்குனாங்க. அது என்னென்னு நமக்கு ஞாபகம் வச்சிருக்கும். 5G தொழில்நுட்பத்தை வந்து ஆரம்பித்தாங்க. அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, உலக டெஸ்ட் போட்டிக்கு சாம்பியன்ஷிப் தயாராகும் இந்திய வீரர்களை வந்து 7 பேரை கவுண்டி போட்டியில் பங்கேற்க வைக்க பிசிசிஐ முடிவு எடுத்துள்ளது. ஐசிசிஐ உலக டெஸ்ட் தொடர் சாம்பியன்ஷிப் வந்து ஜூலை மாதம் இறுதியில் தொடங்க உள்ளது. அதற்கு தயார்படுத்துவதற்காக இது செய்கிறாங்க. முதல் போட்டியை வந்து மேற்கிந்திய அணிகளோட விளையாட உள்ளது. மொத்தம் 7 பேர் இந்த போட்டிருக்காங்க. யார் யாருன்னு பாருங்க. புஜாரா, அஜின்கியா ரஹானே, பிருத்திவி ஷா, ஹனுமா விஹாரி, மயங்க் அகர்வால், ரவிச்சந்திரன் அஸ்வின், இஷாந்த் சர்மா ஆகியோரை இங்கிலாந்தில் உள்ள கவுண்டி கிளப்புகளில் விளையாட வைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இந்த கவுண்டி கிளப்பை பார்த்துக்கோங்க. இது இங்கிலாந்தில் உள்ளது. இது தெரிஞ்சுக்கிட வேண்டியது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து இன்னைக்கு தினமணி நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, வண்டலூர் பூங்காவில் அரிய வகை கரும்புலி குட்டிகள் இது செஞ்சிருக்கு, பிறந்திருக்கு. அதை வந்து வரும் சனிக்கிழமை முதல் பொதுமக்கள் பார்வையிடலாம், அதாவது இன்று முதல் பொதுமக்கள் பார்வையிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த பூங்காவில் பராமரிக்கிட்டு வரும் அந்த பெண் புலி பேர் வந்து பெண் வங்கப்புலி, அது நம்ருதா அப்படின்ட்டு பேர். நகுலா என்ற அது ஆண் புலி. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 2 கரும்புலி குட்டிகள் பிறந்திருக்கு. இப்படி புலிகள் பிறக்கிறது வந்து ரொம்ப அபூர்வமான விஷயமாகும். ஏன் அப்படின்னா அப்படி பிறப்பதற்கு காரணம் வந்து அகவுடி அப்படிங்கிற நிரவி மரத்தால் இந்த மாதிரி குட்டிகள் பிறக்கும். இது இந்த மாதிரி வித்தியாசமான அரிய வகைங்கிறதுனால பார்க்கறதுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ருதா அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சியில் இந்த வண்டலூர் உள்ள ஒரு பேரை கேட்டாங்க. ஆனால் அது முதலமைச்சர் வச்ச பேருனால கேட்டாங்க. சரி, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அப்படி இல்லாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இந்த நியூஸ் பார்க்க வேண்டாம்னு நினச்சேன். சரி, எதுக்கும் பார்த்துக்கிடுவோம். இதையும் கேட்கறதுக்காக வாய்ப்பு இருக்குது. அது ப்ளஸ் 2 தேர்வில் வந்து 91.31% தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நமக்கு இதில் என்னென்னா முதல் 2 மாவட்டங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். முதல் மாவட்டம் வந்து திருப்பூர் 95.37%, ஈரோடு வந்து 95.23% வாங்கியிருக்குது. அதே மாதிரி இதில் இன்னொரு நியூஸ் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இன்னொன்று என்னென்னா புழல் சிறை கைதிகள் வந்து 35 பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதில் வந்து மொத்தம் 41 பேர் இந்திய இது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சிறைகள்லேருந்தும் கூட்டிகிட்டு வந்துட்டு எழுதுறவங்களும் 41 பேர் எழுதுனாங்க இங்கே வச்சு. அதில் 35 பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏதோ கேட்குறாங்களான்னு தெரில. இதே வித்தியாசமான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களவைத் தேர்தலில் வந்து 4.20 கோடி பேர் வந்து வாக்களித்துள்ளனர். இந்த 4.20 கோடி பேரில் மொத்தம் பார்த்தீங்கன்னா சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தருமபுரி வந்து முதல் இடத்துல இருக்குது. 80.49%, குறைந்தபட்ச தொகுதி வந்து தென் சென்னை பகுதி 56.34% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் 2014லேயும் இதே வாக்கு சதவீதம் தான் இருந்துச்சு.
தருமபுரி முதலிடமும் தென் சென்னை வந்து கடைசி இடமும் இருந்துச்சு. இதே அதை அடுத்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் பார்த்தீங்கன்னா முதல் இதில் வந்து சோளிங்கரில் வந்து அதிகபட்சமாக 82.26%, கடைசி இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பெரம்பூர் தொகுதி வந்து 64.14% வாக்குகளும் பெற்றுள்ளன. அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து கடைசியிலேருந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓசூர் 69.45% வாக்குகள். அதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் 13வது பிரதமர் வந்து ஐக்கிய குஜராத் பற்றி ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கிறதுனால நான் இதை பற்றி பார்ப்போம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத. இவர் பார்த்தீங்கன்னா 13வது பிரதமராக இந்தியாவில் பதவி வகித்திருக்காரு. இது ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம் 13. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், 13வது பிரதமர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தற்செயலாக தான் இங்கனக்குள்ள வந்து பதவியேற்றாரு. அவருக்கு விருப்பப்பட்டு பதவியேற்கல, ஒரு அந்த சூழ்நிலை வந்து இவரை பதவியேற்க வச்சது. ஃபஸ்ட்டு காங்கிரஸ்ல இருந்து அதுக்கப்புறம் வந்து ஜனதா தளத்தில் இணைஞ்சு அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து கட்சி தேவகவுடா அவர்களோட கட்சி ஆட்சி கவிழும் போது இவரை வந்து பிரதமராக ஆக்கியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு திட்டத்தை செயல்படுத்தியிருக்காரு. அவர் வெளியுறவுத்துறை துறை அமைச்சராக இருக்கும்போது குஜரால் டாக்டரின் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை செயல்படுத்தியிருக்காரு. இந்த இது என்னன்னா வெளியுறவு அண்டை நாடுகளுடனான நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளியுறவு கொள்கையை உருவாக்கினார். அது வந்து குஜரால் டாக்டரின் அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட அரசு கவிழ காரணமான அறிக்கை வந்து ஜெயின் ஆணைய அறிக்கை. இது என்ன சொல்லுச்சுன்னா, அந்த இது வந்து ராஜீவ்காந்தி கொலை படுகொலை தொடர்பான விசாரணை நடத்த ஆணையம் தான் ஜெயின் ஆணையம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது தெரிஞ்சுக்கிட வேண்டியது. இந்த ஆணையத்தில் அறிக்கையில் வந்து இந்த படுகொலையில் இது செய்யும் போது திமுகவுக்கு இதுக்குள்ள தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்கிறாங்க. அதனால் அதை எதிர்த்து காங்கிரஸ் வந்து திமுக எம்பிக்களை பதவி விலக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதை இவர் ஏற்கலை. அதை தொடர்ந்து தன்னோட ஆதரவை திரும்ப பெறதுனால ஒரு ஆட்சி கவிழுது. இது மட்டும் இதில் லாஸ்ட் இன்னொரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கிடுவோம். இது இவர் யாருன்னா மாநிலங்களிலிருந்து பிரதமராக மூன்றாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாவது நபர் ஆவார். இவர் இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறது கொஞ்சம் வித்தியாசமானது, அது கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் இது தெரிஞ்சுக்குவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு ஜாரே ஜஹாஜே அஜா அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த பாடலை வந்து எழுதியவர் அப்படி இக்பால், அல்லாமா இக்பால் அப்படிங்கிறவர். அவரை பற்றி ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. நம்ம இதை வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அதாவது இது ஒரு கதை மாதிரி சொல்லுவோம், அதை கண்டிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன். சரி இது என்னென்னா, முதல்ல இந்திய விண்வெளிக்கு போன இந்திய முதல் வீரர் வந்து ராகேஷ் சர்மா. அப்போ வந்து இந்திரா காந்தி வந்து இங்கேருந்து ராகேஷ் சர்மாவோட உரையாடுறாங்க. இந்தியா எப்படி தெரியுது விண்வெளியிலிருந்து பார்க்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, விண்வெளியிலிருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகான நாடாக தெரியுது அப்படிங்கிறதுக்கு சாரே ஜஹான்சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா அப்படின்ட்டு பாடுறாங்க. இது அப்படியே உணர்ச்சி வசப்பட வைக்குது. இது இந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட பாடலை எழுதினவர் யாருன்னா அப்படின்னு போட்டு ஒரு ஆர்டிக்கிள் இருக்கு. இவர் வந்து அல்லாமா இக்பால் அப்படிங்கிறவர். இது வந்து காந்தியும் இவர் ரொம்ப பாராட்டியிருக்காரு. இப்போ இன்னொன்று என்னன்னா, அல்லாமா இக்பால் வந்து ஒரே ஒரு நிமிஷம், தெற்காசியாவின் மூளை அப்படின்ட்டு மகாகவி ரவீந்திரநாத் தாகூரால் போற்றப்பட்டுள்ளார். அதுவும் இல்லாமல் எல்லாரும் காந்தி, நேரு, சுபாஷ் சந்திர போஸ் அனைவரும் பாராட்டியிருக்காங்க. அடுத்து இதை வந்து இது சொல்றதுக்காக வந்து இந்த நியூஸ். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் ஒரே அவசர எண் அப்படின்ட்டு 112 அமல்படுத்தியிருக்காரு. நம்ம அங்கேயே பார்த்தோம் இந்து தமிழில். ஆனால் இதில் கொஞ்சம் கூட கொஞ்சம் டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க, அதனால அதையும் சேர்த்து பார்த்துக்கிடுவோம். அங்கே 20 மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து 5 யூனியன் பிரதேசம்ங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் மற்ற இது இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, இதில் முதல் முதலாக சேர்ந்த மாநிலம் எதுன்னு போட்டிருக்காங்க, ஹிமாச்சல் பிரதேசம். கண்டிப்பாக இது தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அதுக்கு இந்த ஒரு காரணத்துக்காக வந்து முக்கியமாக எடுத்தது. அதுவும் இல்லாமல் ஒரு இன்னொரு சில நியூஸும் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா அடுத்து மொத்தம் 20 மாநிலங்கள் சேர்ந்துள்ளது. லட்சத்தீவுகள், அந்தமான் நிக்கோபார், டாமன் அண்ட் டையூ ஆகிய யூனியன் பிரதேசங்களும் இதில் அடங்கும். இன்னொன்று இந்த வந்து பெண்களுக்கின் பாதுகாப்புக்காக 112 என்ற இந்தியா அப்படிங்கிற ஒரு செயலியும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த செயலியில் சவுட் அப்படிங்கிற ஒரு சிறப்பம்சம் சேர்க்கப்பட்டுள்ளது. இது பெண்களுக்காக பிரத்யேகமாக சேர்க்கப்பட்டது. கண்டிப்பாக இதை பார்த்து வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் பாதுகாப்புங்கிறதுனால உறுதியாக கேட்பாங்க. பெண்கள் கேட்குறாங்களோ இல்லையோ, பெண்கள் எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செயலியை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நியூஸ் பார்க்கலாம். அடுத்து இதில் இன்னொன்று மட்டும் பார்த்துருவோம். அந்த செயலியை வந்து பெண்கள் பயன்படுத்தும் போது என்ன செய்யணும்னா, அவங்க அந்த செயலியை வந்து ஜிபிஎஸ் இது இருக்கிறதுனால அவங்களோட இருப்பிடத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க. அதுவும் இல்லாமல் எதுவும் அவசர நேரத்தில் அந்த செயலி கிளிக் செஞ்சால் போதும், பக்கத்தில் உள்ள காவல் நிலையத்துக்கோ இல்லாட்டி அவசர உதவி மையத்துக்கோ தன்னை போல் கால் போயிடும். அங்கேருந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும், உடனடியாக எடுக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா, வணிகர்களுக்கு வந்து 50 லட்சம் பிணையில்லா கடன். இது வந்து என்னன்னா, இதில் வந்து பிரதமர் மோடி வந்து தேர்தல் வாக்குறுதி மாதிரி அளிச்சிருக்காரு. நம்ம இது தேவையில்லை இருந்தாலும் ஒரு தடவை லைட்டை பார்த்துட்டு இது என்ன காரணம்னா, அகில இந்திய வணிகர்கள் கூட்டமைப்பு வந்து சார்பில் தேசிய வணிகர்கள் மாநாடு தில்லியில் நடந்துச்சு. அதுக்கு சொல்றதுக்காக வந்து அந்த நியூஸ் எடுத்தது.
தில்லி தால்கதாரா உள்விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்றது. இந்த ஒரு நியூஸை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அகில இந்திய வணிகர்கள் கூட்டமைப்பு வணிகர்கள் மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னு கேட்பாங்க. கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். இதில் வந்து பிரதமர் கலந்துகிட்டு இருக்காரு, யார் கலந்துக்கிட்டான்னு கூட கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து அவ்வளோதான். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து சர்வதேச பொருளாதார வழித்தடம் வந்து எந்த நாட்டின் இறையாண்மைக்கும் எதிரானதல்ல அப்படின்னு சீனா தெரிவித்துள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விஷயம் முக்கியமான நியூஸ் என்னன்னா, ஏப்ரல் 25 முதல் 27 வரை சீன தலைநகர் பெய்ஜிங்கில் வந்து இரண்டாவது சர்வதேச இந்த கூட்டம் இதுக்கான கூட்டம் நடைபெற உள்ளது. இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த திட்டத்தில் ஃபர்ஸ்ட் முதல் கூட்டத்தில் வந்து இந்தியா இது இணையலை. அது எப்போ நடந்துச்சுன்னா 2017ஆம் ஆண்டு நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் இந்தியா வந்து கலந்து கொள்ளவில்லை. எப்படி கேட்பாங்கன்னா, சர்வதேச பொருளாதார வழித்தடத்தின் முதல் கூட்டம் எப்போது நடந்தது, இரண்டாவது கூட்டம் எப்போது நடந்ததுன்னு கேட்பாங்க. முதல் கூட்டம் 2017, ரெண்டாவது கூட்டம் 2019 ஏப்ரல் 23 to 25 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிடுவோம். சாரி, 25 to 27, April 25 to 27. அதுக்காக அந்த மறுபடியும் இங்கிட்டு பார்த்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் அமெரிக்கா வந்து இந்த தடவை கலந்துக்கல இந்த மாநாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த நாட்டை சேர்ந்த தொழிலதிபர்கள் கலந்துக்கிறாங்க. அது அடுத்து France, Germany, Britain, Spain, Japan, தென்கொரியா ஆகிய நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகளும் 150 நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் மற்றும் 5000க்கும் மேற்பட்டவர்கள் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். இதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸ் பார்த்தீங்கன்னா, டாடா குழுமம் வந்து மீண்டும் மேற்கு வங்காளத்தில் இது களமிறங்கியுள்ளது. அதாவது என்னன்னா, மேற்கு வங்காளத்தில் சிங்கூரில் நானோ கார் தொழிற்சாலையை வந்து அமைக்கிறதுக்காக 2008ஆம் ஆண்டு இது அந்த பணியை தொடங்கியது. ஆனால் அப்போ வந்து எதிர்ப்பு தொடங்கியதுனால மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் நடத்திய போராட்டங்களால் அது வந்து குஜராத் மாநிலத்துக்கு சென்றுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஸ்பாஞ்ச் அயர்ன் நிறுவனம் அப்படிங்கிறது வந்து ஒடிசா மாநிலத்தில் தங்களோட அலுவலகத்தை வந்து பதிவு அலுவலகத்தை மேற்கு வங்காள மாநிலத்தில் அமைக்க முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக மும்பை சந்தைக்கு பங்கு சந்தைக்கு அந்த குழுமம் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அங்கேருந்து வெளியே வந்துட்டு இப்போ மறுபடியும் அங்கே போய் அவங்களோட கார் நிறுவனத்தை பதிவு செய்யறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து ஒரு சின்ன விஷயம், நம்ம அந்த வணிக மயமாக்கல், அதாவது வணிகர் மாநாடு பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு சின்ன விஷயம் விட்டுட்டேன், அதை சொல்லிடுறேன். வணிக எளிமையாக்கலில் உலக நாடுகளில் 77வது இடத்திலிருந்து இந்தியா வந்து தற்போது 65வது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த 5 ஆண்டுகளை 50வது இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படி, அது முக்கியம் இல்லை, இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு 75வது இடத்துலேருந்து 77லேருந்து 65வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. அடுத்த நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து வந்து மின்மிகை நாடு அப்படிங்கிற இலக்கை வந்து இந்தியா தவறவிட்டுள்ளது. 2018-19 நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா மிகை மின்சார பயன்பாட்டு நேரத்துக்கான பற்றாக்குறை 0.8% ஒட்டுமொத்த மின் பற்றாக்குறை 0.6% குறைந்துள்ளது. இதனால் அந்த இலக்கை தவறவிட்டுள்ளது. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து சீன கடற்படை தினத்தை பற்றி நம்ம அதுலேயும் பார்த்தோம், இதுலேயும் போட்டிருக்காங்க. கூடுதலாக ஒரே ஒரு நியூஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம அந்த எக்ஸ்ட்ரா உள்ள நியூஸை மட்டும் பார்த்துக்கிடுவோம். போன 2016ஆம் ஆண்டு விசாகப்பட்டினத்தில் நடந்த சர்வதேச போர்க்கப்பல் அணிவகுப்புல இந்தியா நடத்துச்சுன்னு பார்த்திருந்தோம். அதில் 50 நாடுகளைச் சேர்ந்து 100 போர்க்கப்பல்கள் இடம்பெற்றன. அது மட்டும் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால பார்த்துக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து இந்திய ஜூடோ கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் முகேஷ்குமார் வந்து வெள்ளிக்கிழமை புஜைராவில் நடைபெற்ற ஆசிய ஜூடோ யூனியன் பொதுக்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். துணைத் தலைவராக பிரதாப் சிங் பாஜ்வா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பார்த்துக்கோங்க, இது முகேஷ்குமார் அப்படிங்கிறவர் ஆசிய ஜூடோ யூனியன் பொதுக்கூட்டத்தில் பொதுச் செயலாளராக தேர்வு செஞ்சுருக்காரு. ஏன்னா ரெண்டாவது தடவை சொல்கிறேன்னா அப்போ வந்து மனசில் பதியும். தெற்காசிய ஜூடோ சாம்பியன் போட்டி வந்து 2020 நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் 36வது தேசிய விளையாட்டு போட்டியை வந்து குறிப்பிட்ட காலக்கெடுக்கள் நடத்தாமல் பலமுறை ஒத்திவைத்ததற்காக கோவா மாநிலத்துக்கு 10 கோடி அபராதத்தை இந்திய ஒலிம்பிக் சங்கம் வந்து விதித்துள்ளது. தேர்தலை காரணம் கொண்டு இப்படி செஞ்சதுனால இவ்வளோ 10 கோடி விதித்துள்ளது. 2019க்குள்ள நடத்தலாட்டி 10 கோடி அபராதத்தோட வேறு மாநிலத்துக்கு இந்த தேசிய போட்டிகளை வந்து நடத்தப்படும் அப்படின்ட்டு தெரிவித்துள்ளது. அதுக்கப்புறம் வந்து இந்த இதை பார்த்தோம். நம்ம கிரிக்கெட் வீரர்கள் வந்து 7 பேர் வந்து உலக இது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்காக இங்கிலாந்து கவுண்டி அணிகளில் பங்கேற்ற ஆட பிசிசிஐ வட்டாரங்களை தெரிவித்துள்ளது ஆடுவார்ன்ட்டு. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து சூடானில் வந்து இராணுவ தலைமை மக்கள் வந்து போராட்டம் நடத்திருக்காங்க. ஏன்னா சூடானில் வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் ஆட்சி நடந்துள்ளது. அது வந்து மக்கள் விரும்பல, இராணுவ ஆட்சி வேண்டாம், எங்களுக்கு இது தான் வேணும், மக்கள் ஆட்சி தான் அப்படி வேணும் அப்படின்ட்டு செஞ்சுருக்காங்க. இதில் ஏகப்பட்ட ஆட்சி மாற்றங்கள் வந்திருக்கு. 2-3 பேர் மாறி அதுக்கப்புறம் கடைசியாக இராணுவ தளபதியாக அப்துல் பட்டா அல் ஃபர்ஹான் அப்படிங்கிற ஒரு பொறுப்பேற்றாரு. ஆனால் பொறுப்பேற்ற உடனே நைட்டோட நைட்டாக ஊரடங்கு உத்தரவு செஞ்சுட்டாரு. இதை வந்து உலக நாடுகளை பல்வேறு நாடுகளை கண்டிச்சது. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்துல் ஃபட்டா அல் ஃபர்ஹான் அப்படிங்கிற மட்டும் ஜென்ரல், இவர் இராணுவ தளபதி. இவர் இப்படி செஞ்சுட்டதுனால மக்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து ஆப்கான் அரசுக்கும் தாலிபானுக்கும் அமைதி பேச்சுவார்த்தை வந்து காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதை வந்து அவங்க அமைதி பேச்சுவார்த்தை இப்படி ஒத்தி வைக்கப்பட்டதுனால சில கவலையாக இருந்திருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் மாலி பிரதமர் வந்து ராஜினாமா செஞ்சுருக்காரு. அதை பற்றி ஏன்னா அங்கே அதிகமான வன்முறையினால இவர் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறதுனால ராஜினாமா செஞ்சுட்டாரு. இவர் பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சோமேலு மைகா அப்படிங்கிறவர் அமைச்சரவையுடன் ராஜினாமா செஞ்சிருக்காரு. இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புனே ஆலை வந்து 10 லட்சம் கார்களை தயாரித்து சாதனை படைத்துள்ளது. இது ஃபோக்ஸ்வேகன் வந்து இந்த ஜெர்மனியை சேர்ந்த ஃபோக்ஸ்வேகன் நிறுவனம் வந்து புனேயில் வந்து ஆலை அமைத்து இந்த 10 லட்சம் கார்களை தயாரித்து சாதனை படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிறதுனால கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இது இந்தியாவில் வந்து தங்கம் இறக்குமதி 3% குறைந்திருக்குது. இதனால் நடப்பு கணக்கு பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்னு கவலை தெரிவிச்சிருக்காங்க. இதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் முறையில் கார் கடன்களுக்கு உடனடி ஒப்புதல் வாங்க ICICI முடிவு செய்துள்ளது. இதை கேட்குறாங்களான்னு தெரியல, லைட்டாக தெரிஞ்சுக்கணும். அடுத்த நியூஸ். அடுத்து +2 ரிசல்ட்டு நம்ம பார்த்தோம். அந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் வந்து மொத்தம் கன்னியாகுமரியை சேர்ந்த கன்னியாகுமரி வந்து அரசு பள்ளிகளில் வந்து முதலிடத்தை பெற்றுள்ளது. கடைசி இடத்தை வந்து திருவள்ளூர் மாவட்டம் பெற்றுள்ளது. இது பார்த்துக்கோங்க. 92.64 முதல் இடமும் கடைசி இடமாக 76.14 இடமும் பிடிச்சிருக்கு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகளை முடிஞ்சிருச்சு நண்பர்களே. ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதான இருக்கும்னு நினைக்கிறேன். இதை உங்கள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் பகிருங்க. இதில் உள்ள உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கீழே தெரிவிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம டெய்லி டெஸ்ட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீ டெஸ்ட் தான். WhatsApp மற்றும் TELEGRAMில் கொஸ்டின் அனுப்பப்படும். அதை நீங்கள் டெஸ்ட்டு மட்டும் எழுதினா போதும். அதுக்கு வந்து கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயனடையட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.